Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில குவைத்தினுடைய முக்கியமான தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் முதலாவது பார்த்தீங்கன்னா, பயோமெட்ரிக் வந்து பொறுத்த வரைக்கும் காலக்கெடுக்கள் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எடுக்காதவங்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்க சந்திக்க நேரிடும் அப்படின்றதையும் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். இருந்தாலும் அதை எடுக்கலை இது வரைக்கும் அப்படின்றவங்க கூட இனிமேலும் எடுக்கலாம், எடுக்கிறதுக்கும் ஓப்பனில் தான் இருக்குது. அதை எடுத்துட்டு அவங்களோட இதை சரி பண்ணிக்கலாம். ஆனால் இதில் என்ன ஒரு மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்கன்னா, முன்னாடி வந்து காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பித்த அந்த அப்பாயின்மெண்ட் டைமிங் வந்து இரவு எட்டு மணி வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாலை நேரங்கள் இரவு நேரங்கள் கிடையாது. காலையில் எட்டு மணிலேருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் தான் குறுகிய காலம். இந்த நேரத்துக்குள்ள மட்டும்தான் அப்பாயின்மெண்ட் அந்த பயோமெட்ரிக் எடுக்கிற டைம்கள் இருக்கும். அதனால ரொம்ப குறுகிய நேரமாக இருக்கிறதுனால தேவைப்படுறவங்க சீக்கிரமாக போயிட்டு பயோமெட்ரிக் எடுத்துக்கோங்க. ரொம்ப இனிமேலும் காலதாமதப்படுத்தாதீங்க, இல்லை நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். உங்களுடைய பயணங்கள் கூட தடைபடும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெளிநாட்டவர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றரை லட்சம் பேரும், குவைத்திகள் வந்து இன்னும் பதினாறாயிரம் பேர் வந்து பதிகலை அப்படின்ற மாதிரி தகவல்கள் கொடுக்குறாங்க. அடுத்து ஒரு தகவல், ஒரு குவைத்தி பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் kuwait நாட்டவர் வந்து தவறான மெசேஜ் அனுப்பிட்டாரு, ஒரு தவறான இழிவான சொற்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு ஹரஸ்மெண்ட் அந்த மாதிரியான மெசேஜ்களை அனுப்புனதா அவங்க வந்து உடனே மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியருக்கு அந்த சம்பந்தமான துறைக்கு வந்து தகவல் கொடுக்கப்பட்டு உடனே அதை வந்து எந்த நெட்வொர்க் யூஸ் பண்ணுறாரு, யார், என்ன ஏது அப்படின்ற மாதிரி அதை உங்களை ட்ரேஸ் பண்ணி உடனே அந்த kuwait நாட்டவரை அரெஸ்ட் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஸோ இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். அடுத்து ஒரு பித்தலாட்டம், தவறான மெசேஜ்கள், லிங்க்குகள் இந்த மாதிரிலாம் அனுப்பி தான் நம்மளை வந்து காசுகளை எப்படி பறிக்கிறது, நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணுறது, இந்த மாதிரியான த பல விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கும்பல் வந்து kuwait நாட்டவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ், அதாவது ஹாதிமிசாவில் வந்து கத்தாமா டிரைவர்ஸ்லாம் எடுத்து கொடுக்குறாங்களா, அந்த மாதிரியான ஒரு ஆஃபீஸ்லேருந்து மெசேஜ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து ஹத்தாமா அல்லது சாய்க்கு ஏதாவது வேணுமா, உங்கள் டிரைவரு வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய பணிப்பெண்கள் வேணுமா அப்படின்ற மாதிரி வேணும் அப்படின்னா எண்பத்தஞ்சு தினார் ஆகும். இதுக்கு முன்பணமாக நீங்கள் ரெண்டு தினார் கட்டணும். அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பாக்கி எண்பத்தி மூணு தினார் கட்டினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே மெசேஜ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த லிங்க் அனுப்புகிறோம், இந்த லிங்க்ல வந்து ரெண்டு தினார் பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி லிங்க் அனுப்பி அவங்களோட அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணி அதுலேருந்து காசு பறிக்கக்கூடிய, காசுகளை எடுக்கக்கூடிய ஒரு யுக்தியை வந்து இப்போ கையெடுத்திருக்காங்க. அது சம்பந்தமாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டு கம்ப்ளைண்ட் செய்யப்பட்டு அந்த நபரை பிடிச்சு இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து இப்போ குளிர்காலமாக இருக்கிறதுனால kuwait நாடுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், ஹேமான்னு சொல்லிட்டு அந்த கேம்பிங் போட்டு அந்த பாலைவனங்கள்ல அந்த மணல் பகுதியில் போயிட்டு கேம்பிங் அதாவது போட்டு அந்த இதில் வந்து அவங்களுடைய வாழ்க்கை என்ஜாய்மெண்ட்டாக அந்த மாதிரி போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க இந்த ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது தான் அவங்க டிரைவர் அந்த ஹத்தாமாலாம் கொண்டு போவாங்க. அந்த மாதிரி அங்கே வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய பணிப்பெண்களை கொண்டு போன இடத்துல அந்த அந்த இரவு நேரங்களில் அந்த விறகு எரித்து அந்த கறித்துண்டுகளை எரித்து தான் அது மூலமாக அவங்க குளிர் காஞ்சிக்கிட்டு அதை ஒரு ஒரு இதாக பண்ணிட்டு இருப்பாங்க, கல்ச்சர் அவங்களுடைய கலாச்சாரம். அந்த மாதிரி அந்த இரவு நேரங்களில் அதை கவனிக்காமல் விட்டுறது, அந்த நெருப்பு எரியக்கூடிய அந்த கறி எரியக்கூடிய புகை வந்து அதிகமாக சுவாச முட்டலை ஏற்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் இறந்துடுறாங்க. அதாவது பிலிப்பைன் நாட்டை சேர்ந்த ஒருத்தர், ஸ்ரீலங்கா, நேபாளி அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் இறந்துடுறாங்க. இதில் பிலிப்பைன் நாட்டை சேர்ந்தவருடைய உடல் வந்து பிலிப்பைன் நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்படுது. அதில் அந்த பிலிப்பைன் நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட பாடி அங்கே போய் அவங்க ஃபேமிலி பிரித்து பார்க்கும்போது தான் தெரியுது அது அவங்க மகளோ அவங்களுடைய சொந்தக்காரங்களோ கிடையாது. அதுக்கு மாறா நேபாள் நாட்டுக்கு போகக்கூடிய பாடி இவங்களுக்கு பிலிப்பைனுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஒருவேளை இந்த நேபாள் நாட்டவர்களும் பிலிப்பைன்ஸ் நாட்டவர்களும் இந்த முகபாவனை ஒரு மாதிரி இருக்கிறதுனால அனுப்பிட்டாங்களா, இல்லை எந்த மாதிரி இது தவறுதலா அனுப்புனாங்க அப்படின்றது தெரியல. இந்த பாடி வந்து மீண்டும் திருப்பி குவைத்துக்கு அனுப்பப்பட்டு அதுக்கு உண்டான இன்வெஸ்டிகேஷன் எப்படி நடந்துச்சு அப்படின்றது சம்பந்தமா இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து ஒரு முக்கியமான தகவல், குவைத்தை பொறுத்த வரைக்கும் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வந்து பல இடங்களில் புதிய புதிய கேமராக்கள், அதுவும் ஏஐ கேமராக்களை பொருத்தி வந்துட்டு இருக்காங்க. அந்த ஏஐ கேமராக்கள் யார் எந்த பேச்சையும் கேட்காது, யாரும் வாட்ச் பண்ணணும்னு தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக அது அந்த வயலேஷன் பண்ணும்போது நம்மளை கேப்சர் பண்ணி பிடிச்சி அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பி ஃபைன் காரியங்கள் போயிட்டு தான் இருக்குது. இதில் ஏகப்பட்ட ஃபைன் டிராஃபிக் வயலேஷன் வந்திருக்கிறதா தகவல் கொடுத்துருந்தாங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக ஓட்டுறது, ஃபோன் பேசுறது, சீட்டு பெல்ட் போடாமல் இருக்கிறது. இதில் முக்கியமாக வந்து டிரைவர் மட்டும் கிடையாது, டிரைவருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சீட்டில் இருக்கக்கூடிய கண்டிப்பாக சீட்டு பெல்ட் போட்டிருக்கணும். இல்லை அப்படின்னா அதுவும் ஃபைனாக தான் ஏஐ கேமரா கேப்சர் பண்ணிடும். அதில் ரொம்ப கவனம் செலுத்தப்படுறதா தகவல் இருந்திருக்கு. அதனால் ரொம்ப கவனமாக இருந்துக்கிறீங்க. அடுத்து குவைத்தை பொறுத்த வரைக்கும் டேக்ஸ் அப்படின்றது இல்லாத ஒரு நாடாக இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், அதாவது டேக்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் கம்பெனிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு முதல்ல டேக்ஸ் அமல்படுத்தப்படுறதா இந்த ஜனவரியிலேருந்து சொல்லியிருந்தாங்க. அதில் இன்னும் ஒரு தகவல் என்ன அப்படின்னா, ஹார்ம்ஃபுல் ஐட்டம்ஸ், அதாவது தீங்கு விளைவிக்கக்கூடிய சில ட்ரக்ஸ் பொருட்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொருட்களுக்கும் வந்து டேக்ஸ் விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து அது போக பார்த்தீங்கன்னா குவைத்தில் சட்டத்திற்கு புறம்பாக குடியிருக்கக்கூடிய நபர்களை வந்து அங்கங்கே செக்கிங் நடத்தப்பட்டு பிடிபடுறது சரி, டிராஃபிக் வயலேஷன் இதெல்லாம் செக்கிங் அங்கங்கே அப்பப்போ நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் அதில் எந்த ஒரு தடங்களும் கிடையவே கிடையாது. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடந்த வருஷத்தில் ஐநூற்றி ஒன்பது பேர் அரெஸ்ட் செய்யப்பட்டு அறுநூத்தி நாற்பத்தி எட்டு பேர் நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த ஜனவரி மாசத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஃபர்வானிலும் சரி, சபால் அகமதுல நடத்தப்பட்ட டிராஃபிக் வயலேஷன் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு டிராஃபிக் வயலேஷன்கள் பதிவாயிருக்கு. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.